Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். மல்லாண்டத்தின் தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்.
ஸ்ரீமத்வேதாந்தராமானுஜேதி கிருபயா ரங்கிணீன்யஸ்தபாரம் தத்சம்பிராப்தாகமான் தத்வதயமனுகணம் சிஷ்டதா பூர்ணமக்ரயம். ஸ்ரேஷ்ட ஸ்ரீரங்கராமானுஜமுனிகருணாலப்தமோக்ஷாசிரமம் தம் சத்வஸ்தம் ஸ்ரீவராஹம் யதிவரமனघம் தேசிகம் சம்ஸ்ரயாமி. ஸ்ரீமதே ஸ்ரீவராஹ மகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்னமுதமூட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே, தென்னரங்கம் பாடவல்ல சீர் பெருமாள் பொன்னம் சிலை சேர் நுதலி அர்வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்றே கூறு. ஆரம் கெடப்பரன் அன்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரங்கொடு குடப்பாம்பில் கையிட்டவன் மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லி காவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே. சாய் டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் குலசேகர பெருமாள் வைபவம் சொல்ல போறேன். குலசேகர பெருமாள் மாசி புனர்பூச நன்னாள்ல கலியுகத்தின் இருபத்தி ஏழாவது வருஷத்துல அவதரித்தார். கேரளால உள்ள கோழிக்கோடோட தலைநகரம் திருவஞ்சிக்களம். அந்த ஊர் ராஜா திருடவிரதனுக்கு வாரிசே இல்ல. அவர் பெருமாள் கிட்ட பிரார்த்திக்கிறார். அப்போ பெருமாள் கௌஸ்துபமணியோட அம்சமா ஒரு குழந்தைய பிறக்க வைக்கிறார். அந்த குழந்தைக்கு குலசேகரன் என்ற பெயர். சேகரம் என்றால் தலைக்கான ஆபரணம். குலத்துக்கே தலையின் அணிகலனா இருக்கிறதுனால குலசேகரன் என்ற பெயர். அவர் சிறு வயதிலேயே ஒரு இளவரசனுக்கு என்னெல்லாம் தெரியணுமோ அதெல்லாம் கத்துண்டார். இளவரசனாகவும் முடிசூட்டினா. தந்தையின் ஆணைப்படி சேர சோழ பாண்டிய நாட்டை வீழ்த்தினார். இது அவரே அவரோட பிரபந்தத்துல சொல்றார். கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் குலசேகரன். கொல்லினா சேர நாடு, கூடல்னா மதுரை பாண்டிய நாடு, கோழினா சோழ நாட்டோட தலைநகரம். இந்த நாட்டெல்லாம் ஜெயித்து அவர் அப்பா கிட்ட கொடுக்கிறார். அவ அப்பாவுக்கு பிறகு அவருக்கு ராஜாவா முடிசூட்டினா. கல்யாணமும் ஆச்சு. ரெண்டு குழந்தைகள். ஒரு பெண் இளா என்று பெயர், நீலாதேவியோட அம்சமா பிறந்தா. அவரோட மகனுக்கு மறைந்த தன் தந்தையின் பெயரான திருடவிரதன் என்ற பெயரையே வைத்தார். ஒரு நாள் யோசிக்கிறார், வாழ்க்கைன்றது இந்த மாதிரிதானா? நம்ம மோட்சம் போக வேண்டாமா? பெருமாள் பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாமா? இந்த வாழ்க்கைன்றது சந்தோஷம் அல்ல, பெருமாள் திருவடி அடையிறதுதான் சந்தோஷம். இந்த மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்கும் போது பெருமாள் அவரோட தாமரை கண்ணால நன்கு கட்டாட்சிக்கிறார். நமக்கு பக்தி பண்ணணும், பெருமாளை பத்தி தெரிஞ்சுக்கணும் என்றால் அவரோட அனுகிரகம் நமக்கு கண்டிப்பா தேவை. இதுக்கு நம்ம சின்முத்ரையோட ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஆள்காட்டி விரல் நகுத்தாம கட்டை விரலை வச்சு மட்டும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சின்முத்ரை வராது. ஆனா கட்டை விரல் நகர்த்தாம ஆள்காட்டி விரல் கீழே கொண்டு வந்தா சின்முத்ரை. இது ஜீவாத்மா, இது பரமாத்மா. ஜீவாத்மா எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பரமாத்மாவை அடைய முடியாது. ஆனா பரமாத்மா கீழே இறங்கி அனுகிரகம் பண்ணா ஜீவாத்மா பரமாத்மாவை அடையிறது. குலசேகரன் புரிஞ்சுண்டார், நாராயண வழிபட்டா நமக்கு மோட்சம் கிடைக்கும்னு. பெருமாளோட அந்த அனுகிரகத்தினால, அந்த கட்டாட்சம்னால பக்தரானார், பக்தியில் ஆழ்ந்தார். குலசேகரன்லேந்து குலசேகர ஆழ்வாரா ஆனார். அவருக்கு ராமர் மேல ஈடுபாடு ஜாஸ்தி. முதலாழ்வார்களுக்கு வைகுண்டத்துல உள்ள பெருமாள் பரவாசுதேவன் மற்றும் திரிவிக்ரம பெருமாள் மேல அதிக ஈடுபாடு. திருமழிசை பிரானுக்கு தனக்குள்ள இருக்கும் அந்தர்யாமி மற்றும் ஆறாவமுதாழ்வான், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள். உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் கண்ணனையே தான் தியானிச்சுன்னு இருக்கா. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருப்பானாழ்வார்க்கு ரங்கநாதர் ரங்கநாதர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். திருமங்கை ஆழ்வாருக்கு எல்லா அர்ச்சாவதார பெருமாள், முக்கியமா நாச்சியார் கோயில் ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள். அந்த மாதிரி குலசேகர ஆழ்வாருக்கு விபவாவதாரத்துல ராமரும், அர்ச்சாவதாரத்துல ஸ்ரீரங்கம் ரங்கநாதரும், திருமலை வெங்கடேஸ்வர பெருமாளும். முக்கியமா ராமரிடத்துல அதிக ஈடுபாடு. எவ்வளவு ஈடுபாடுனா, ராமர் சிரிச்சா அவர் சிரிப்பார், ராமர் அழுதா அவர் அழுவார். அவர் தினமும் ராமாயண உபன்யாசம் கேட்பார். ஒரு நாள் உபன்யாசம் சொல்ற வித்வான் வெளியூர் போனார். அவரோட சிஷ்யர் வந்து அன்றைய உபன்யாசம் பண்றார். அவர் ராவணன் சீதா பிராட்டி அபகரிச்சுண்டு போனா, அப்போ ராமர் சீதா பிராட்டிய பிரிஞ்ச ஏங்கறார். அவர் வந்து குரங்குகளோட உதவிய நாடறார். இந்த இடத்தை அழகா வர்ணிக்கிறார்.
குலசேகர ஆழ்வார் சொல்றார், என்னது ராமர் சீதா பிராட்டிய பிரிஞ்சு இருக்கானா? வாங்கோ ராவண எதிர்த்து சண்டை போட்டு சீதா பிராட்டிய மீட்டன் வரலாம், எதுக்கு வானரர்களோட உதவி, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரத்த கஜ துரக பதாதிகளோட மொத்த சேனையோட இலங்கையை நோக்கி கடற்கரைக்கு சென்றார். வெளியூர் போன வித்வான் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டார். சிஷ்யனும் சொன்னார். அப்போ வித்வான் குலசேகர ஆழ்வார் கிட்ட போய், ராமர் ஏற்கனவே ராவணனோட சண்டை போட்டு சீதா பிராட்டிய மீட்டுன்னு வந்துட்டார், அது திரேதாயுகத்திலேயே முடிஞ்சு போயிடுத்து. அங்க பாருங்க, சீதா பிராட்டியோட விஜயத்தோட விஜயராகவனா இருக்கான் பாருங்க, இப்படி மேல கை காமிக்கிறார். அப்போ ராமர் யோசிக்கிறார், நம்ம சீதையோட காட்சி கொடுக்கலனா குலசேகர ஆழ்வாரை நிறுத்துறதுக்கான வழியே இல்ல. அவர் சீதாராமராக குலசேகர ஆழ்வாருக்கு காட்சி கொடுக்கிறார். குலசேகர ஆழ்வாருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, சீதா பிராட்டியும் ராமரும் ஒண்ணு சேர்ந்துட்டா என்ற அந்த சந்தோஷத்துல அவர் மீண்டும் ராஜ்யத்துக்கு திரும்பினார். வைணவ நெறியில பெருமாள் என்றால் ராமரே. குலசேகர ஆழ்வாருக்கு ராமர் மேல அவ்வளவு ஈடுபாடு என்பதால் குலசேகர ஆழ்வார் என்ற பெயர் மறைந்து குலசேகர பெருமாள் என்று எல்லாரும் அழைக்க ஆரம்பிச்சா. இன்னொரு சுவையான விஷயம், குலசேகர பெருமாளுக்கும் ராமருக்கும் சில ஒற்றுமைகள். ராமரும் மன்னன், குலசேகர பெருமாளும் மன்னன், ரெண்டு பேருமே புனர்பூச நட்சத்திரம். அவ ரெண்டு பேருக்குமே ஆராத்திய தெய்வம் ரங்கநாதர். குலசேகர பெருமாளுக்கு ஸ்ரீரங்க யாத்திரை போகணும்னு ரொம்ப ஆசை, அந்த பெருமாளை அனுபவிக்கணும்னு. ஆனா மந்திரிகள்லாம் ஏதாவது காரணம் சொல்லி தினம் தினமும் தடுத்துடுவா. அவர் ஏங்கறார், அந்த ரங்கநாதரை நான் பார்க்க மாட்டேனா, அவர் என்னால் அனுபவிக்க முடியாதா, என்னைக்கு போவேனோ ஏங்கறார் அப்படியே ரங்கநாதரை பார்க்கறதுக்கு. இத பத்தி ஒரு ஸ்லோகமே இருக்கு. குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமஹம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். அவர் அவரோட மகன் திருடவிரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு அவரோட மகளான இளாவுடன் ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருளினார். சில காலம் அங்க இருந்து நம்பெருமாளுக்கும் பெரிய பெருமாளுக்கும் பல்லாண்டு பாடினார். இளாவ ரங்கநாதருக்கே திருமணம் பண்ணி வைத்தார். அந்த இளாதான் சேரகுலவல்லி நாச்சியாராக தனி சன்னதியுடன் இன்னிக்கும் ஸ்ரீரங்கத்துல இருக்கா. மாசி புனர்பூசத்தன்னைக்கு சேரகுலவல்லி நாச்சியாரும் ரங்கநாதரும் சேர்த்தி உற்சவம் கண்டருள்வா. குலசேகர பெருமாளுக்கு ரங்கநாதர் மேல மட்டும் இல்ல, ரங்கநாதரோட அடியார்கள் மேலையும் அவ்வளவு ஈடுபாடு. அது ஒரு பாசுரத்துல சொல்றார். என்ன விஷயம் சொல்றார்னா, ரெண்டு அடியார்கள் பெருமாளோட வைபவம் பத்தி பேசின்னு இருக்கா.
ஒருத்தர் வராகரன்னா இவர் அழறார். இவர் திருப்பி வாமனன்னு சொன்னா அவருக்கு மெய் சிலுக்கிறது. இவர் ராமர் என்று சொன்னா இவருக்கு குரல் அப்படியே தழுதழுக்கிறது. அவர் கண்ணன்னு சொன்னா இன்னொருத்தர் மயங்கே போயிடுறார். இந்த மாதிரி வாமனன், வராகன், கண்ணன், ராமன்னு பெருமாளோட அவதாரங்களை நினைச்சு நினைச்சு ஆனந்த கண்ணீர் விட்டு அந்த முற்றத்துல அவளோட கண்ணீரும் அந்த மண்ணும் கலந்து சேரா எடுத்து குலசேகர பெருமாள் சொல்ற, நெத்தி கிட்டுக்கிறதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு தேடினேன், தோ இந்த அடியார்களோட த கண்ணீரும் மண்ணும் கலந்து சேரிருக்கே, இதை நான் என் நெற்றிக் கணிவேன். ஏறடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன்னிராமனாய் மாரடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லிப் பாடி வன் பொன்னி பேராறு போல் வரும் கண்ண நீர் கொண்டு அரங்கன் கோயில் திருமுற்றம் சேரிசை தொண்ட சேவடி செழுஞ்சேரியன் சென்னிக் கணிவனே. குலசேகர பெருமாளுக்கு மற்ற திவ்ய தேசத்துக்கும் போகணும்னு ரொம்ப ஆசை. அவர் திருமலைக்கு சென்றார். அவர் பெருமாள் கிட்ட நித்தியவாசம் பண்றதுக்கு பிரார்த்திக்கிறார். அந்த திருமலையிலேயே நித்தியவாசம் பண்றதுக்கு. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவானின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம் பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உன்னோட சன்னதிக்கு முன்னாடி உள்ள படியாவே நான் ஆகிடணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இன்னிக்கும் பெருமாள் சன்னதி முன்னாடி உள்ள படிக்கு குலசேகரப்படி என்று பெயர். குலசேகர பெருமாள் கேரளால உள்ள திரு விட்டுவக்கோட்டம்மான சேவிச்சுட்டு ஒரு பாசுரம் எழுதுறார். இந்த பாசுரம் வாழ்க்கை தத்துவ பாசுரம். தரு துயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை விரை குழுவும் மலர் குழல் சூழ் வித்துவக்கோட்டம்மானே அரிசினத்தால் ஈன்றத்தாய் அகற்றேனும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே. அம்மா தன்னோட குழந்தைய அடிச்சா அந்த குழந்தைய திருப்பி அம்மா கிட்டேயே வந்து அழும். அந்த மாதிரி நீ எனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் நான் உன்கிட்டயே தான் வருவேன். துவயி ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி துவயி சாரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைஹி என்று தேசிகர் காமாசி காஷ்டகத்துல சொல்றார். அதாவது நீ என்னை ரட்சித்தா நான் வேற யார்கிட்ட போகணும்ன்ற அவசியமே இல்லை. நீ என்னை ரட்சிக்கலனா வேற யார்கிட்ட போயும் பிரயோஜனம் இல்லை. அதனால நீ எனக்கு கஷ்டம் கொடுத்தா அதை என்ன என்னோட நல்லதுக்கு, எனக்கு அது ஒரு அனுக்கிரகம், என்னை பக்குவப்படுத்துறதுக்காக என்று நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை குலசேகர பெருமாள் ராமரா பாவிக்கிறார். பொதுவா சௌரிராஜ பெருமாளை கண்ணனா பாவிச்சு பாடுவா. ஆனா இவருக்கு ராமர் மேல அவ்வளவு ஈடுபாடு இல்லையா, அவர் ராமரா பாவிச்சு கௌசல்யா அப்படி தாலாட்டு பாடுவாளோ அப்படி ஒரு தாலாட்டு பாடுறார்.
மன்னு புகழ் கோசலை தன் மடிவயிர் வாய்த்தவனே தென்னிலங்கை கோன் மூடிகள் சிந்து வித்தாய் செம்பொன் சேர் கண்ணினன் மாமதில் புடை சூழ் கணபுரத்தென் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ என்று அழகான தாலாட்டு பாடுறார். தில்லை நகர் திருச்சித்திரக்கூட்டம் சிதம்பரம் கோவிந்தராஜ பெருமாள குலசேகர பெருமாள் ராமரா பாவித்து முழு ராமாயணத்தையும் பத்தே பாசுரத்துல பாடுறார். அவர் நிறைய திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். அழகான பாசுரம் ராமரை பத்தி இயற்றியிருக்கார். அவர் பெருமாள் திருமொ அவர் பெருமாள் திருமொழி என்ற பிரபந்தம் நூத்தி ஐந்து பாசுரத்தோட உள்ள பிரபந்தத்தை இயற்றியிருக்கார். தேசிகர் பிரபந்த சாரத்துல குலசேகர பெருமாள் பத்திய ஒரு ஸ்லோகம், ஒரு பாசுரம் எழுதியிருக்கார். பொன்புரையும் வேல் குலசேகரனே மாசி புனர் பூசத்தெழில் வஞ்சிக் களத்து தோன்றி அன்புடனே நம் பெருமாள் செம்பொற்கோயில் அனைத்துலகின் பெருவாழ்வும் அடியார் தங்கள் இன்பமிக பெருங்குழுவும் காண மண்மேல் இருளிரிய என்றெடுத்த இசையில் சொன்ன நன்பொருள் சேர் திருமொழி நூற்றைந்து பாட்டும் நன்றாக எனக்கருள் செய் நல்கி நீயே. குலசேகர பெருமாள் அவரோட அந்திம காலத்துல ஆழ்வார் திருநகரி அருகில் உள்ள பிரம்மதேசத்தில் உள்ள ராஜகோபால சுவாமியை சேவிச்சுட்டு அறுபத்தி ஏழு வயதுல வைகுண்டம் திரும்பி சென்றார். அவரோட வாழ் திருநாமம் அஞ்சன மாமலை பிறவி ஆதரித்தோன் வாழியே, அணியரங்கர் மணத்தூணை அடைந்துய்ந்தோன் வாழியே, வஞ்சி நகரம் தன்னில் வாழ வந்தோன் வாழியே, மாசிதனில் புனர்பூசம் வந்துதித்தான் வாழியே, அஞ்சலென குடப்பாம்பில் அங்கையிட்டான் வாழியே, அனவரதம் ராமகதை அருளுமுவன் வாழியே, செஞ்சொல் மொழி நூற்றஞ்சும் செப்பினான் வாழியே, சேரலர்கோன் செங்கமல திருவடிகள் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவராக மகாதேசிகாய நமஹ.
அடியேனுக்கு வாய்ப்பளித்த சாய் டிவி மற்றும் திருக்குடந்தை ஸ்ரீ யுவே டாக்டர் வெங்கடேஷ் அவர்களுக்கும் கேட்ட அனைத்து பாகவதோத்தமர்களுக்கும் பல்லாண்டு பாடி அமைகிறேன்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.